கிளம்புங்க.
எவ்வளோப்பா?
நூற்றி இருபது ரூபா சார்.
ஒன் டுவெண்ட்டியா?
ஆமாம் சார்.
வச்சுக்கோ.
சரிங்க சார்.
பாப்பா பார்த்து போமா, பாய்.
ஓகேங்க, பாய்.
விடுங்க ராஜா, ப்ளீஸ்.
யாரோ வந்திருக்காங்க, நீ போய் பாரு, நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
ம்.
சித்ரா, சித்ரா, யார் வந்திருக்கேன் பாரு. என்ன சித்ரா, இந்த நேரத்தில் தூங்கிட்டு இருந்தியா? பாப்பா ஸ்கூல்ல இருந்து வரல?
பாப்பா வர நேரம் தாங்க.
ஏன் ஒரு மாதிரியா டல்லா இருக்க? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா?
ஃபோன் கூட பண்ணாம வந்துட்டீங்க.
ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்த, அதான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டுமேனு வந்துட்டேன். வா டார்லிங், உன் தூக்கத்தெல்லாம் கலைக்க போகிறேன், வா. நீ ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கேன்னு இப்பதான் தெரியுது. ஏய், யாரா நீ? இவளுக்கு உனக்கு என்னடா தொடர்பு? எங்க இருந்தா வர்ற சொல்றா.
சார் சார் விடுங்க சார்.
யாரா நீ? இவளுக்கு உனக்கு என்ன தொடர்பு சொல்லு.
சார் சார் விடுங்க சார். சார் சார் விடுங்க விடுங்க சார் விடுங்க சார்.
ஏய் நில்லுடா. ஏய் நில்லு. ஏண்டா?
சார்
ஏய் ஏய் டேய் நில்றா.
ஊருக்கெல்லாம் தெரிய போகுது. கடவுளே, தப்பு பண்ணிட்டேனே.
சார்
டேய் நில்றா. என்ன தைரியம் வந்தா என் வீட்டுக்குள்ள வந்துட்டு? டேய் நில்றா.
சார் சார் விடுங்க சார்.
யாரா நீ? என் வீட்டுக்குள்ள வர்ற பரதேசி.
சார் வேணாம் சார்.
டேய் நில்றா.
சார் விடுங்க சார்.
சொல்றா, கொல்லாம விட மாட்டேன்டா. டேய் யாரா நீ?
சார்
எங்க என் வீட்டுக்குள்ளே வர்றியடா?
சார் விடுங்க சார்.
டேய் நில்றா. டேய் நில்றா.
சார் சார் விடுங்க சார்.
ஆ டேய் டேய் நில்றா. டேய் டேய் நில்றா.
சார் இருங்கப்பா,
விடியா, கொல்லாம விட மாட்டேயா.
விடுப்பா, அவரே அடிக்கிறீங்க.
டேய் நில்றா.
ஏன்டா அப்படி அடிக்கிற? விடுங்க.
விடியா.
என்ன விடு, விடியா என்ன, ஏய் விடியா, விடியா, அவனை கொல்லனா விடணும், வெட்டனே அவனை.
இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க. பாருங்க, அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க. பொறுமையா பேசுங்க, பொறுமையா பேசுங்க.
ஏய் அவனை அடிக்காம கொலைய பண்ணிடுவேன்.
ஏம்பா பண்ணையார் பையன் அடிக்கிற?
அப்படி என்னங்க பண்ணாரு?
விடுங்க விடுங்க என்ன அவனை.
போப்பா.
சொந்த பந்தமெல்லாம் இருக்கியங்கிற தைரியத்தில் தானே பொண்டாட்டி இங்கே விட்டுட்டு நாங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம். இப்படிப்பட்ட அசிங்கத்தை தடுக்க மாட்டீங்களா சொல்லுங்கண்ணா.
தம்பி, காத்து எப்போ அடிக்குது, சேலை எப்போ முள்ளுல சிக்கி சின்ன பின்னமாக போகுதுன்னு யாரும் எப்பவும் பார்த்துட்டு இருக்க முடியாதுப்பா.
அப்போ என் குடும்ப கௌரவத்தை சந்தி சிரிக்க வச்சோன்னு சும்மா விட சொல்கிறீங்களா?
அவன் மேல தப்பு இவன் மேல தப்புன்னு ரெண்டு பேரும் மட்டும் குத்தம் சொல்லாத. அதை விட பெரிய தப்பு நீ பண்ணியிருக்க.
என்னங்க சொல்கிறீங்க?
கல்யாணத்துக்கு அப்புறமா எல்லா பொண்ணுங்களுமே புருஷனோட சந்தோஷமா இருக்கணும் தான் ஏகப்பட்ட கனவோடு வராங்க. நீங்க என்ன பண்றீங்க? பணங்காசு சேர்க்கணும்னு வெளிநாட்டுக்கு போயிடுறீங்க. வெளிநாட்டுக்கு போனால் திரும்பி வர்றதுக்கு ஆறே வருஷமாவது ஆகுது. அது வரைக்கும் எல்லா பொண்ணுங்களும் ஒழுக்கமா இருப்பாங்களா? சில பொண்ணுங்க தெரியாம தப்பு பண்ணதான் செய்யறாங்க.
அப்போ ஆம்பளைங்க வெளிநாட்டுக்கே போகக்கூடாதா?
போகக்கூடாதுன்னு சொல்லலப்பா. சின்ன வயசுல பொண்டாட்டி தவிக்கி விட்ட போறது சரி, அப்படியே வெளிநாடு போனாலும் காலாகாலத்தில் வரது இல்லையா? அங்கேயே நாலஞ்சு வருஷம் தங்கிட்டா பொண்ணு மனசு என்ன பாடுபடும்?
அம்மா அம்மா
என்ன குழந்தை அழுற சத்தம் கேட்குது, போய் பாருங்க.
அம்மா அம்மா அம்மா.
ஐயோ ஐயோ சித்ரா, என்ன மாதிரி பாய்சன் பாட்டிலெல்லாம் கையில் வச்சிருக்காங்க. தப்பு பண்ணிட்டியே, அவசரப்பட்டியே சித்ரா, அவசரப்பட்டுட்டியே, என்னை மன்னிச்சிருமா, மன்னிச்சிரு. பணம் பணம்னு உன் மனசை புரிஞ்சுக்காம வெளிநாட்டிலே வேலை பார்த்தது ஏன் தப்பு தாமா, தப்பு தப்பு பண்ணிட்டியேம்மா, தப்பு பண்ணிட்டியே.
இல்லைங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். புருஷன் எத்தனை வருஷம் வெளிநாட்டுல இருந்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டி நான் தாங்க ஒழுக்கமா இருக்கணும். நான் தாங்க தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
என்ன சித்ரா,
அம்மா அம்மா அம்மா. அங்கிள் அங்கிள், அம்மாவுக்கு என்னாச்சு அங்கிள்? அங்கிள் சொல்லுங்க அங்கிள்.
நான் பெத்த மகளே நான் அங்கிள் கூப்பிட பாவி ஆயிட்டேனம்மா.
அம்மா அம்மா அம்மா.
நான் அங்கிள் இல்லம்மா, உன் அப்பா. ஐயோ.
சொல்லுடா சொல்லுடா சொல்லு. டேய், பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்காக வெளிநாட்டுல போய் வேலை செய்யறானே அவன் எங்க? அவங்க குடும்பத்துக்கு எடுத்து குட்டி சவராக்கி நடு ரோட்ல நிக்க வச்சிட்டியே, நீ எங்கடா?